அன்பார்ந்த நேயர்களே, ஸ்ரீ பவபாலா மற்றும் வாழை பரமேஸ்வரி மற்றும் பதினெட்டு சித்தர்கள் சார்பாக உங்களுக்கு அன்பான வணக்கத்தை பவபாலா சேனல் மூலமாக தெரிவித்துக் கொள்கின்றோம். அதாவது நாம் இன்றைய பதிவில் மிக முக்கியமான ஒரு தலைப்பா பார்க்க போகிறோம். அதாவது முக்கியமான தலைப்பை பார்க்க போகிறோம். இந்த பலன் முழு பலனும் கிடைக்க முழு வீடியோவையும் முழுமையாக பாருங்கள். சரி வாருங்கள், இன்றைய தலைப்பிற்குள் செல்வோம். அதாவது திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லாத பெண்கள் பெண்கள் பெண்களுக்கு இது ஒரு முக்கியமான பதிவாக அமைகிறது. கரு உண்டாகும் கரு உண்டாகும் எந்திர எந்திரம் மூலம் இந்த பதிவின் மூலம் நாம் பார்க்க போகிறோம். அதாவது திருமணமாகி பத்து ஆண்டுகள் மற்றும் பதினைந்து ஆண்டுகள் மற்றும் ஏழு ஆண்டுகள் மற்றும் ஐந்து ஆண்டுகள் மற்றும் நான்கு ஆண்டுகள் மூன்று ஆண்டுகள் என்று குழந்தைக்காக தவமிருக்கும் அனைத்து பெண்களுக்கும் இந்த பதிவினில் வரும் எந்திரத்தை நீங்கள் எந்திர தகடிலோ அல்லது செம்பு தகடிலோ அல்லது வெள்ளி தகடிலோ அல்லது தங்கத் தகடிலோ அந்த எந்திரத்தை வரைந்து உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை நினைத்து, உங்களுடைய உங்களுக்கு பிடித்த இஷ்ட தெய்வத்தை நினைத்து அதை பூஜை அறையில் வைத்து நூற்றி எட்டு முறை நீங்கள் நினைத்ததை மனதுக்குள் தியானித்து அதை ஜபமாக ஜபமாக ஜெபித்து அதை எடுத்து உங்களுடைய இடுப்பு அண்ணாக்கயிற்றில் கட்டிக்கொள்வதன் மூலமாக நீங்கள் நீண்ட நாளாக எதிர்பார்த்து கொண்டிருக்கும் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கு நூறு சதவீதம் இந்த பதிவு பயனுள்ள பதிவாக அமையும். இது நான் சொல்வது உண்மை. இந்த எந்திரத்தின் மூலம் நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியம் கிடைத்துள்ளது. தற்சமயம் ஓராண்டுக்கு ஒரு முறை எனக்கு தெரிந்த சகோதரர் என்னிடம் வந்து கேட்டபோது நான் இந்த எந்திரத்தை அவருக்கு செய்து கொடுத்தேன். இந்த ஆண்டு அவருக்கு குழந்தை பாக்கியம், குழந்தை பெற்று மகிழ்ச்சியாக இருக்கிறார். இது உண்மை, உண்மையான சத்தியம். அதனால் குழந்தை இல்லாத பெண்கள் மற்றும் உங்களை உங்களை சுற்றி தாய்மார்கள், அதாவது உங்கள் சொந்தக்காரர்கள் மற்றும் உறவினர்கள் மற்றும் மாமியார் மாமனார் இவர்கள் உங்களை குழந்தை பாக்கியம் கிடைக்கவில்லையே என்று ஏங்கி தவம் இருக்கும் அனைத்து பெண்களுக்கும் இந்த பதிவு பயனுள்ள பதிவாக இருக்கும். இந்த பதிவின் காட்டக்கூடிய அந்த எந்திரத்தை நீங்கள் ஒரு செம்பு தகடிலோ அல்லது வெள்ளி தகடிலோ அல்லது தங்கத் தகடிலோ எழுதி உங்களுக்கு பிடித்த, நீங்கள் உங்களுக்கு மனதுக்கு பிடித்த தெய்வம் எதுவோ அந்த தெய்வத்தின் பாதத்தில் வைத்து, பூஜை அறையில் வைத்து நீங்கள் மனதில் நீங்கள் நினைத்து, அதாவது குழந்தை பாக்கியம் வேண்டும் என்று நினைத்து ஒரு நூற்றி எட்டு முறை உங்கள் மனதில் நினைத்து அதை தியானித்து அதை மீண்டும் எடுத்து உங்களுடைய இடுப்பில் கட்டிக்கொண்டால் நிச்சயம் கரு உண்டாகும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். நீங்கள் தாய் ஆகும் தாயாகும் வாய்ப்பு அதிகமாக உள்ளது. இது நூற்றுக்கு நூறு சதவீதம் கிடைக்கும். அதுமின்றி நீங்கள், நான் ஒரு எளிய எனது தெய்வத்தின் பூஜை முறையை கூறுகிறேன். நீங்கள் இந்த எந்திரத்தை செம்பு தகடிலோ அல்லது வெள்ளித்தகடிலோ அல்லது தங்கத்தகடிலோ செய்து பாலா அம்பிகா என்ற அந்த போட்டோவை வாங்கி வைத்து பூஜை அறையில் வைத்து அந்த எந்திரத்தை எந்திரத்தை தயார் செய்து அம்பாவின் அம்பாளின் பாதத்தில் வைத்து அமாவாசை அன்றோ அல்லது பௌர்ணமி அன்றோ அதை வைத்து பூஜை, அதாவது பூஜை செய்து எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க வேணும் தாய் என்று சொல்லி மனதில் நினைத்து கொண்டு ஓம் ஐம் க்ளீம் சௌம் என்று நூற்றி எட்டு முறை ஜபம் ஜபித்து பூஜை எல்லாம் முடித்த பிறகு அதை எடுத்து உங்களுடைய இடுப்பில் கட்டிக்கொள்ள நிச்சயம் அந்த ஆதிசக்தியாக வடிவமாக உள்ள அந்த பாலா அம்பிகா வாழை பரமேஸ்வரி சித்தர்களெல்லாம் அன்னையாக விளங்கக்கூடிய ஓங்கார ரூபிணி உங்களுக்கு நிச்சயம் இந்த நீங்கள் நினைத்த அந்த பாக்கியத்தை நிச்சயம் தருவாள். இது ஒரு வழிமுறை. இனி ஒரு வழிமுறை, இந்த எந்திரத்தகடை எழுதி உங்களுடைய குலதெய்வம் உங்களுடைய குலதெய்வம் பாதத்தில் வைத்து பிரார்த்தனை மனதார, அதாவது நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய்து அதை எடுத்து கட்டிக்கொண்டேனால் உங்களுக்கு நிச்சயம் குழந்தை பாக்கியம் உங்களுடைய குலதெய்வத்தின் மூலம் கிடைக்க வாய்ப்பு நூறு சதவீதம் உள்ளது. அதற்கு அடுத்தபடியாக சஷ்டி விரதம் என்று சொல்லக்கூடிய அந்த முருகப்பெருமான் சஷ்டி அன்று இந்த எந்திரத்தகடை எழுதி அவர் பாதத்தில் வைத்து விரதம் இருந்து அவர் பாதத்தில் வைத்து அதை எடுத்து கட்டி கொண்டேனால் நிச்சயம் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அந்த முருகப்பெருமான் உங்களுக்கு குழந்தையாக வந்து பிறப்பார். இது எல்லாம் இந்த கரு, அதாவது குழந்தையில்லாத அந்த தாய்மார்களுக்கு இந்த பதிவு மிக அற்புதமான ஒரு நல்ல பதிவு என்று இந்த பதிவின் மூலம் சொல்கிறோம். இந்த இயந்திர தகடை நீங்கள் மறக்காமல் கடையில் சென்று செம்பு தகடோ அல்லது வெள்ளித்தகடோ அல்லது தங்கத்தகடோ, அதாவது மூன்றுக்கும் மூன்று குணங்கள் உண்டு. அதாவது வெள்ளி என்று சொல்லக்கூடியது சுக்கிரனுக்குரிய பொருளாகும், செம்பு என்பது சூரியனுக்குரிய பொருளாகும், தங்கம் என்பது குருக்குரிய பொருளாகும். நீங்கள் எந்த எந் எந்திர தகடை வாங்கி என்ன குழந்தை வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அவர்போல் அந்த தெய்வங்கள் போல் உங்களுக்கு குழந்தை வந்து பிறப்பதற்கான சாத்தியம் அதிகமாக உள்ளது. இது அனைத்தும் எல்லா தாய்மார்களுக்கும், குழந்தையில்லா தாய்மார்களுக்கு நல்ல ஒரு வழிமுறை. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்பு. நன்றி.